உண்ணா நிலை போராட்டம்.
நாலாவது நாள் போராட்டம்.
நாலாவது நாள் போராட்டம்.
நான்கு பெண்கள் தான்.
நான்கு பெண்கள் தான்.
தூய்மை பணியாளர்கள்.
தூய்மை பணியாளர்கள்.
நாலாவது நாள் போராட்டம்.
நாலாவது நாள் போராட்டம்.
உண்ணா நிலை போராட்டம்.
உண்ணா நிலை போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாண்புமிகு முதல்வரே.
மாண்புமிகு முதல்வரே.
மாண்புமிகு முதல்வரே.
மாண்புமிகு முதல்வரே.
தலையிடுக, தலையிடுக.
தலையிடுக, தலையிடுக.
உடனடியாக தலையிடுக.
உடனடியாக தலையிடுக.
அகிம்சை போராட்டம்.
அகிம்சை போராட்டம்.
அறப்போராட்டம் வெல்லட்டும்.
அறப்போராட்டம் வெல்லட்டும்.
அகிம்சை போராட்டம்.
அகிம்சை போராட்டம்.
நாலாவது நாள் போராட்டம்.
நாலாவது நாள் போராட்டம்.
உண்ணா நிலை போராட்டம்.
உண்ணா நிலை போராட்டம்.
தோழர் ஜெனோவா.
தோழர் ஜெனோவா.
தோழர் பாரதி.
தோழர் பாரதி.
தோழர் கீதா.
தோழர் கீதா.
தோழர் வசந்தி.
தோழர் வசந்தி.
மாநகராட்சி தொழிலாளர்கள்.
மாநகராட்சி தொழிலாளர்கள்.
உண்ணா நிலை போராட்டம்.
உண்ணா நிலை போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழ்நாடு, தமிழ்நாடு.
தமிழ்நாடு, தமிழ்நாடு.
எதிர்பார்க்குது, எதிர்பார்க்குது.
எதிர்பார்க்குது, எதிர்பார்க்குது.
சென்னையிலே நடக்கின்ற.
சென்னையிலே நடக்கின்ற.
மாநகராட்சி தொழிலாளர்களின்.
மாநகராட்சி தொழிலாளர்களின்.
போராட்டத்தை, போராட்டத்தை.
போராட்டத்தை, போராட்டத்தை.
தமிழ்நாடு பாக்குதுங்க.
தமிழ்நாடே பாக்குதுங்க.
உயிரை பணைய வச்சு.
உயிரை பணைய வச்சு.
அறப்போராட்டம் வெல்லட்டும்.
அறப்போராட்டம் வெல்லட்டும்.
உயிரையே பணைய வச்சு.
உயிரையே பணைய வச்சு.
அகிம்சை போராட்டம்.
அகிம்சை போராட்டம்.
பெண்கள் தலைமையிலே.
பெண்கள் தலைமையிலே.
உண்ணா நிலை போராட்டம்.
உண்ணா நிலை போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அனைத்து கட்சி ஆதரவு.
அனைத்து கட்சி ஆதரவு.
பெருகட்டும், பெருகட்டும்.
பெருகட்டும், பெருகட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
உண்ணா நிலை போராட்டம்.
உண்ணா நிலை போராட்டம்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
உழைப்போர் உரிமை இயக்கம்.
உழைப்போர் உரிமை இயக்கம்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
செய்யவே இல்லை. ஆனால் இன்னைக்கு இவ்வளவு நாங்கள் எல்லாரையும் பார்க்குறோம் வைக்கிறோம்னு சொல்கிற தமிழக அரசு வந்து நாங்கள் எல்லாருக்குமான அரசாக இருக்கிறோம்னு சொல்கிற தமிழக அரசு இவ்வளவு அலட்சியமாக இந்த போராட்டத்தை முடக்கிற, போராட விடாமல் வெளியே தெரிய விடாமல் முடக்கிற இந்த வேலை வந்து ரொம்ப என்ன இப்போ செய்யறதுன்னு இல்லை. இந்த நேபாளத்தில் நடந்த மாதிரியான அரசுக்கு எதிரான மக்கள் புரட்சி வெடிக்கலைன்னா இன்னைக்கு சாமானியனுக்கு எதுவுமே கிடையாது. நேபாளத்தில் நடந்த மாதிரி மக்கள் புரட்சி வெடிக்கலைன்னா இன்னைக்கு சாமானியனுக்கு எதுவுமே கிடைக்காதுங்கிறாங்க. சாப்பாடு போடுறேன் சாப்பாடு போடுறேன்னு முதலமைச்சர் சொல்கிற போதெல்லாம் எங்கள் சுயமரியாதையில் அடிக்கிற வேலையா இருக்கு. என்ன சாப்பாடு போட போறீங்க? வேலையை பிடிக்கிட்டு நீங்கள் என்ன சாப்பாடு போட வேண்டியிருக்கு? வேலையை கொடுத்தா நாங்கள் சாதாரணமாக இருக்க போகிறோம். எதுக்கு இது வந்து? பொது.